உயர்திரு மிஸ்டர் ஜஹாங்கீர் சார் அவர்களையும் குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்கள், அவங்களுடைய சகோதரர்கள், குடும்பங்கள், எல்லா வல்ல இறைவன் நிறைய அருளையும் பொருளையும் எல்லாத்துக்கும் மேல பதினேழு ஏக்கர் விவசாயம் நூத்தி எழுபது ஏக்கராக இங்கே விருட்சம் அடைய வேண்டும் என்பது பசுமை பூமியினுடைய ஒரு அன்பான
அதை பச்சையா இருந்த மரம் அப்படியே திடீர்னு என்னதுன்னா மொத்தமா அப்படியே காஞ்சி போய் அப்படியே பட்டுருச்சு. ரெண்டு நாளைக்கு ஒரு மா மாடு இறக்க கண்ணுக்குட்டி இறக்க ஆரம்பிச்சிருச்சு. மாடு ஒரு ரெண்டு மாடு இறந்துருச்சு. முந்நூறு கண்டு தான் இருக்கு, இன்னும் ஒரு இரநூறு கண்டு வைக்கணும்.
அமைதி.
இப்போ நாங்கள் அதுக்கு தான் இப்போ பசுபூமியில சொல்லியிருக்கோம்.
பசுமை பூமி.
களை செடிகள் வந்து அதிகமான களை செடிகள் வருது. ஸோ இதனால தான் எங்களுக்கு ரொட்டவேட்டர் ஓடுறது கூட எங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆகும்.
நீங்க அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா,
இப்போ என்னன்னா இதில் விடக்கூடிய அந்த நெட்டி செடி வந்து அந்த இது மேலே வந்துருதா அதை வளர விடாம ஆக்கி
அதுல பசுமை பூமியினுடைய கருத்துக்களை அவங்களோட இணைந்து இந்த ஃபார்மை டெவலப் பண்றதுக்காக இன்னைக்கு சாருடைய ஃபார்முக்கு நம்ம விசிட் பண்ணிருக்கோம். இப்ப நம்ம தோட்டத்துக்குள்ள போறோம். தோட்டத்துல அதனுடைய குறைபாடுகள் என்ன, நிறைகள் என்ன, இவங்க பண்ணிருக்கிற அடிப்படை சரியா இருக்கா, அடுத்து என்னென்ன சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறதுக்கு சார் நம்ம இப்ப உள்ள போறோம்.
களை செடிகள் வந்து அதிகமான களை செடிகள் வருது.
படைப்புல முதன்மையான படைப்பு தான் இந்த நெட்டி.
ம்
நல்லா புரிஞ்சிருங்க. இதுதான் ரைசோபியம்னு சொல்ற ஒரு பாக்டீரியா.
ம் ம்
நல்லா புரிஞ்சிருங்க. வேர் முடிச்ச தாவரங்களாகிய இது தக்க பூண்டு, அடுத்து வேர் முடிச்ச துவரை, உளுந்து, கடலை, அகத்தி, இத மாதிரிப்பட்ட வேர் முடிச்ச தாவரங்கள் இருக்குல்ல, இங்க பாருங்க, இதுல இருக்கு பாருங்க, ஏறுங்களா இருக்கு.
ம் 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 ம்
அப்ப இது களைச்செடி கிடையாது, இது உரச்செடி.
ம்
நல்லா புரிஞ்சிருங்க. இது கண்டிப்பாக உங்க தோட்டத்துல இது வளரணும்.
ம்
இதை நீங்க அழிக்க கூடாது. இதை நம்ம அழிச்சிட்டேன்னு சொன்னா விவசாயத்தை அழிச்சது மாதிரி. இது உரமா ஆகும்போது மண்ணினுடைய களித்தன்மையை உடைச்சு மண்ணுல பொலப்பொலப்பு தன்மையை கொடுத்துரும்.
சரி
அப்ப கண்டிப்பாக சாரு இனிமேல் நெட்டி வந்து உங்களுக்கு உரச்செடி, இது களைச்செடி கிடையாது.
ராஜுமண்ணா. ஸோ இதனால தான் எங்களுக்கு ரொட்டவேட்டர் ஓடுறது கூட எங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆகும்.
நீங்க அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா,
இதில் என்ன ஒரு மைனஸ் இருக்குதுன்னு சொன்னால், இது உழவு ஓட்ட போகும்போது கலப்பையில் ஃபுல்லாக சிக்கிறது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது ரொட்டே ரொட்டவேட்டரில் போட்டு ஓட்டினாலுமே இதனுடைய தண்டு வந்து எப்படி வருதுன்னா நார் மாதிரி வருது.
ம் ம் நாறு மாறி ம் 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 ம்
இந்த இது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஒடிய மாட்டேங்குது. ஒடியாமல் அந்த பிளேடில் கட் ஆகாமல் பிளேடில் வந்து சுற்றிக்கிறது.
ம் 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 கண்டிப்பா சொல்றேன் சாரு, இது தெரிஞ்சோ தெரியாமலேயோ இது உங்க தோட்டத்துக்கு வந்தது கடவுள் கொடுத்த பொக்கிஷம்.
இதை நீங்க வளர்க்கலாமே தவிர, அதாவது உரமா இதை நீங்க பயன்படுத்தலாமே தவிர, இதை கண்டிப்பாக நீங்க அழிச்சா விவசாயத்தை அழிச்சதுக்கு சமம். அப்ப நீங்க இதை என்ன செய்யணும்னு சொன்னா, பூக்கிறதுக்கு முன்னாடியே சின்ன செடியா இருக்கும் போது உழுதுருங்க.
ம்
அப்படி இல்லாட்டு இதை அறுத்தோ புடுங்கியோ செடிகளுக்கு உரமா மாத்துங்க.
Very good. ம்
நம்ம குப்பைசாலி காசு கொடுத்தோ வேற உரங்கள் காசு கொடுத்து வாங்குறதுக்கு இதை நீங்க உரமா பயன்படுத்துங்க.
ம் ம் ம்
காத்துல எழுபத்தெட்டு எழுபது பர்சன்டேஜ் எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருந்தாலும் பிளான்ஸ் அதை எடுக்காது. அது சாருக்கு தெரியும்.
ம்
பிளான்ஸ் எடுக்கணும்னு சொன்னா இந்த மண்ணுல இருக்கிற உயிரினங்கள் தான் அங்க இருக்கிற நைட்ரஜனா, வளிமண்டலத்துல இருக்கிற இருக்கிற நைட்ரஜனா நைட்ரேட்டா பிளான்ஸுக்கு மாத்தி கொடுக்கறதா இது.
பச்சையா இருந்த மரம் அப்படியே திடீர்னு என்னதுன்னா மொத்தமாக அப்படியே காஞ்சி போய் அப்படியே பட்டுருச்சு. கவர்மெண்ட்டோடைய ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க சார் சொன்னாங்க, இது வாடல் நோய் தான், இது ஒன்றும் ப நீங்கள் பண்ணுறதா இருந்தால் சுண்ணாம்பு கொஞ்சம் அப்புறம் சுற்றி போட சொன்னாங்க.
ம் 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 காப்பர் சல்பேட்டும் சுண்ணாம்பும்.
அது போட்டோம், அப்பவும் வரல.
ம்
ஆனால் அதோட மற்ற மரத்தை தூக்கிட்டு அந்த ம்
இந்த முறை பண்ணுனா எந்த வியாதியும் வராது. நீங்க பெருங்காயமும் சாம்பலும் கலந்து மட்டை இடுக்கல போடுங்க.
ம்
இல்லாட்டி முப்பது நாளைக்கு ஒருக்கா அந்துருண்டை போடுங்க.
ஆ அது போட்டுக்கிட்டு தான் வரோம்.
இல்லாட்டி குருண மருந்து மணலும் கலந்து மட்டை இடுக்கல போடுங்க.
ம்
கண்டிப்பா வராது. சின்ன புள்ளைய பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நீங்க மெடிசின் வந்து கொடுத்துதான். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா, தஞ்சாவூர் வாட நோய் அடிமட்டை பழுக்கும்.
ம்
பழுத்துருச்சா ஒரே டைம்ல வேகமா பழுக்கும்.
ம் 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 ம்
பழுத்திருக்கா? இங்க பாருங்க. அடுத்து மட்டையினுடைய லென்த்து குறையும்.
ம்
குறைஞ்சிருச்சா? மட்டையினுடைய லென்த்து போக போக கூடிக்கிட்டே போகணும்.
குறையுது.
மட்டை இதை வந்து பிளாசிடிட்டின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். மட்டையினுடைய லென்த்து குறைஞ்சிருச்சா? இங்க பாருங்க, மட்டை மட்டை பழுத்துருச்சு. இதை உடனடியை எடுத்து அப்புறப்படுத்தி இதை கொளுத்திக்கிட்டு இதுல தென்னங்கன்று வைக்காம ஒண்ணி அங்கிட்டு தள்ளியோ இல்ல இங்கிட்டு தள்ளியோ வைக்கணும். சார் இது யாருமே கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு நீங்க ஒரு கோடி இல்ல நூறு கோடி கொடுத்து சயின்டிஸ்டை கூப்பிட்டு வந்தா அவனுக்கு தெரியாது. ஏன்னா பசுமை பூமி கடல் தவளை. அதனால நீங்க அள்ளி இங்கேயோ இங்கேயோ குழி தோண்டி மேல் மண் அல்லது செம்மண் போட்டு சாம்பல் நிறைய கொட்டணும். எல்லா மரத்துக்கும் இந்த நோய் வராம இருக்கன்னு சொன்னா இது பரவுற வியாதி. அப்ப இது வரக்கூடாதுன்னு சொன்னா நீங்க எல்லா மரத்துக்கும் தூர்ல கொஞ்சம் செம்மண் போடுறது நல்லது.
ம் கிராவலே போடலாமா?
கிராவல்
ம் ஓகே
கிராவலும் ஒரு சாம்பலும் கொட்டினா பொல பொலப்பு கொடுத்துரும். சார் இது ரொம்ப முக்கியம். நீங்க விளையாட்டுத்தனமா இந்த வியாதியை பண்ணக்கூடாது.
ஓகே.
முப்பது ஏக்கர் ஒருத்தருக்கு அழிஞ்சு போச்சு. ஐம்பது கிராம் காப்பர் சல்பேட்டு சார்.
தூர்லேயே போட்டணும்.
ஆ அந்த குழிக்குள்ள நடுற தென்னங்கன்று நடும்போது அதுல போடுங்க.
ஸோ குழி சுற்றி. ம் மூணு.
மற்றதுக்கு இந்த குழி உரக்கிடங்குல ஒரு அரை கிலோ நீர்த்த சுண்ணாம்பு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இந்த பூம்பு புச கற்பக ஆர்கானிக்கல போறாங்க. எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு இல்ல வேப்பம் கொட்டையை வாங்கி இடிச்சு நீங்களே தயார் பண்ணி போடுறது, அதெல்லாம் நீங்களே செய்யலாம்.
ம் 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 ஆ நம்ம சரி.
வேப்பம் இலதலை வேப்பம் புண்ணாக்கு கூட வேணாம்.
ம்
வேப்பம் புண்ணாக்க உழவும் சத்துக்கள் நிறைந்தது வேப்பம் இலதலை.
இலதலை தான்.
வியாபாரி என்ன சொல்லாத, வேப்ப கொட்டையை வாங்கி வேப்ப அது நூறு ரூபா கொட்டை என்ன கிலோ, வேப்பம் இலதலை ஒரு நாற்பது ஐம்பது கிலோ இத மாதிரி போடுங்க. இந்த வியாதி வரக்கூடாது. இதை உடனடியாக அப்புறப்படுத்துங்க.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டு நூறு கிலோ வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு ஐந்து கிலோவாக நாலு தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன், சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பம் பூஸ்ட் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் ஏ டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.